காலை வணக்கம். ராசி வர்மாலயத்தினுடைய உரிமையாளர் அம்மா ராஜரிகா அவர்களுக்கும் சாமி சரவணகுமார் அவர்களுக்கும் இங்கே உள்ள அனைத்து மக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாங்கள் இங்கேருந்து வ போன லாஸ்ட் வீக் வந்துட்டு போனோம். வந்துட்டு போனதுலேருந்தே எனக்குள்ளே வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த மகிழ்ச்சி வந்து எனக்கு ஏற்கனவே இல்லை. இந்த அம்மாவை பார்த்ததுலேருந்து ஒரு நச்சுன்னு நாலு வார்த்தை தான் சொன்னாங்க. ஆனால் என் மனசில் வந்து நம்ம படிப்படியாக மாறணும் அப்படின்னு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் நம்ம ஆயிரத்தெட்டு கவலைகளோடு வந்திருப்போம், மன வேதனையோடு வந்திருப்போம், மன வலிமையோடு வந்திருப்போம். ஆனால் இங்கே வந்ததில் இருந்து யார் முகத்துலேயும் ஒரு சோகங்கிறதே இங்கே வந்து இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே அவங்க எல்லா பயிற்சியையும் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம நான் என்னையவே எடுத்துக்கங்களே, நான் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிப்பேன். டக்கு டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துட்டு மிக்சியில் அடிச்சுட்டு டக்கு டக்குன்னு வச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனால் அந்த சாப்பிடுவேன். ஆனால் அந்த நாள் ஃபுல்லாக எனக்கு உடம்பு அவ்வளோ ஒரு டயர்டாக இருக்கும். வந்த உடனே ஈவினிங் அப்படியே பேசாமல் படுத்துருவேன். எந்த வேலையும் நைட்டுக்குரிய வேலை செய்ய முடியாது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி மாறணும், ஃபஸ்ட்டு வந்து அந்த மன அழுத்தத்தில் இருந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து நம்ம எப்படி வரணும், நம்ம ஏன் நம்ம கணவரை கூட எப்படி அன்பு செய்யணும். எல்லா நேரமும் பள்ளிக்கூடத்தில் இருப்போம், வந்து விடு விடுன்னு விழுவோம். இப்போ அதையும் மாற்றுறக்குரிய காதல் முறைன்னு சொல்லி கொடுத்தார் ஃபா சாமி. அது வந்து காதல்ங்கிறது அன்பு தான். அதை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். ரெண்டாவது, நமது உணவு சமைக்கிற முறையை வந்து நம்ம எப்படி சமைக்கலாம், பாதி பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இங்கே வந்து நம்ம கற்றுக்கிட்டோம். ரெண்டாவது, நம்ம எப்படி சாப்பிடணும், உணவு வந்து எப்படி சாப்பிடணும். நானாக ஸ்கூலில் நின்றுக்கிட்டு தான் தண்ணி குடிப்பேன், உட்காந்து குடித்த சரித்திரமே கிடையாது. நின்றுக்கிட்டு தான் தண்ணி குடிப்பேன். இங்கே வந்ததில் இருந்து முதல் நாள் அந்த தவறை செஞ்சோம். ரெண்டாவது நாள் படிப்படிப்படியாக சாமி இருக்கார், எல்லாத்துக்கும் எங்கே சாமி இருப்பாங்க, அந்த சாமி தான் டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா நம்ம தப்பு பண்ணுறோமோ அப்படின்னு உட்காந்து குடிக்கணும். அதே மாதிரி உணவு முறையிலையும் சொல்லி கொடுத்துட்டாங்க, நம்ம எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாங்க, நமது உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும் அதையும் சொல்லி கொடுத்துருங்க. நம்ம கட் நம்ம இங்கே கற்று தெரிஞ்ச விஷயங்களை வந்து பிறருக்கும் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாவது அதை ஷேர் பண்ணணும். இதோடு இங்கே விட்டு விடாமல், முக்கியமாக நானே எங்களே நேற்று எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டேன், நான் இப்படி இப்படி தான் சமைப்பேங்க, நான் இப்படி இப்படி சரி சரி நீ செய்யும்போது எனக்கு அதே போல் என் மகன் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணேன், அம்மா நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னா நான் கடைபிடிச்சிருவோம்மா அப்படின்னு என் பையனுமே சொல்லிட்டான். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட பேர குழந்தைகள்கிட்டையும் சரி, நம்ம பிள்ளைங்கள்ட்டையும் சரி, நம்ம மாறினாதான் பிள்ளைங்கள் மாறும், நம்ம மாறினாதான் எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே வந்து இன்றைக்கி போகிறதுனால எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு திங்கக்கிழமை காலையில் விட்டால் அப்படியே டேரெக்டாக ஸ்கூலுக்கு போயிடலாமேன்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
இருந்தாலும் ஃபோர் டேஸ் தான் நமக்கு. அம்மாவும் ஐயாவும் நமக்கு எவ்வளவோ நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கிறாம நூற்றுக்கு ஒரு ஃபிஃப்டி பெர்சன்டாவது நம்ம வந்து சிறுக சிறுக தான் நம்ம எதையும் செய்ய முடியும். இன்றைக்கி நூற்றுக்கு நூறையுமே நம்மளால் செய்ய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இதை யாருமே விட்டுறாதீங்க. தயவு செய்து நமக்காக அவங்க உடல் உழைப்பு இருக்குது, நல்லா பேசுகிறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்துட்டு அமைதியாக தான் இருப்போம். ஆனால் அம்மாவும் ஐயா சாமியும் டயர்டாகவே இல்லை. நானாக எப்படா விஆர்எஸ் கொடுப்போம் இந்த இதில் வந்து சேருவோம் தான் இருக்கேன். ரொம்ப நன்றி.